BT BRT தேர்வு எழுதிய உள்ள பணிக்காக காத்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6/2/2025 அன்று நாளை சென்னையில் முக்கியமான நபர்களை சந்திக்க நம் குழு நண்பர்கள் வந்து செல்கிறார்கள். அந்த நிகழ்வில் அனைவரும் பங்கு பெற வேண்டும். மற்றும் இதில் வந்து நேற்று திருச்சிக்கு யாரெல்லாம் வந்து வர முடியலையோ, இங்கே நம்ம சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய சென்னை மாவட்டத்தை சார்ந்தவர்கள், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்ட, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களை சார்ந்த ஆசிரியர் நண்பர்கள் முடிந்தவரை கலந்து கொள்வதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். நான் அதை பற்றி போஸ்டரில் வந்து நான் போட்டிருக்கேன். போஸ்டரில் வந்து பாருங்கள். சென்னை குழுவும் வந்து லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்லேயும் வந்து பாருங்கள். முடிந்தவரை கலந்துக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.